நம்மளுடைய சேனலிலே நாயன்மார்கள் குறித்து தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நம் சிந்தனையிலே இள இளநீர் ஊற்றாக தேன் சுரபியாக வர இருப்பவர் நின்றசீர்நெடுமாறன் நாயனார் குறித்து நாம் இப்போது சிந்திக்கிறோம். இவருடைய குலம் அரசர் குலம். அப்ப ஏன் அரசர் குலம்னு அதில் சொல்றோம்னா, அந்த திணை வகையான அடையாளங்கள் மறையுது. அதுக்கப்புறம் தான் இந்த சாதிய கட்டமைப்பு மத கட்டமைப்புலாம் வருகிறது. அதெல்லாம் இவர் குலம் என்று பார்க்கிற பொழுது இன்றைக்கு சத்திரியர்கள் என்று பேசுகிறது. அப்ப அரச குலம். இவருடைய குரு பூசை நாள் வந்து ஐப்பசி மாசத்துல பரணி நட்சத்திரத்திலே வருகிறது. அவதார தலம் மதுரை, முக்தி தலமும் மதுரை தான். இவருடைய நூற்றாண்டு எடுத்துக்கொண்டோமானால் ஆறாம் நூற்றாண்டினுடைய இரு இறுதி பகுதி ஏழாம் நூற்றாண்டு. அதிலேயும் குறிப்பாக ஏழாம் நூற்றாண்டுனா கிபி அறுநூத்தி நாற்பதிலிருந்து அறுநூத்தி எழுபது வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த கூன் பாண்டியன். இந்த இவர் நின்றசீர்நெடுமாறன் என்கிற பெயரெல்லாம் நாயன்மார் ஆன பிறகு வந்தது. அந்த பெயர் காரணம் வந்த திருணத்தையும் சொல்லுவோம். இவருடைய இயற்பெயரை வந்து அரிகேசரி. அரினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாராயணன். கேசரினா சிங்கம். அப்ப நாராயணன் பிளஸ் சிங்கம் ஈக்குவல் டு நரசிம்மர். அந்த அவதாரம் இல்லையா? அந்த பெயருக்கேற்றது போலயே இந்த நம்மளுடைய கூன்பாண்டியன் அந்த போர்ல வந்து எதிரிகளை பந்தாடுவதில் ஒரு நரசிம்மர் தான். யாராக இருந்தாலும் இந்த பக்கம் நெல்லைக்கு போவார், அங்க பந்தாடுவது, இந்த பக்கம் வடபுலத்திலிருந்து சென்று பந்தாடி விட்டு வருவது. அப்படி அவரை வந்து எல்லாரையும் வென்ற இடத்துல தான் உறையூருக்கு படையெடுத்து போறார், சோழ நாட்டிற்கு. உறையூருக்கு படையெடுத்து போய் அங்கே அந்த மன்னனை வென்று மணிமுடி சோழன், அந்த மணிமுடி சோழனை வென்று அவருடைய மகள்தான் மங்கையர்க்கரசி. அவரை வந்து பட்டத்து அரசியாகி அழைத்து வருகிறார். நாம் ஏற்கனவே நன்றாக பார்த்திருக்கிறோம், நாயன்மார்களிலே மொத்தமே மூன்று பெண்கள் தான். ஒருவர் வந்து காரைக்கால் அம்மையார், அடுத்ததாக இசை ஞானியார். அந்த இசை ஞானியார்னா சடைய ஞானியாருடைய நாயனாருடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தாயார் அவங்க. அவருக்கு மனைவி சடையனாருக்கு, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தாய். அந்த வகையில் இசைஞானியார் இரண்டாவது பெண்மணி. மூன்றாவதாக இந்த நின்ற சீர் நெடுமாறனுடைய பட்டத்து அரசியாக வருகிற மங்கையர்க்கரசியும் மூணாவது நாயன்மார். மொத்தம் மூன்று பெண்கள் இருக்கிறார்கள். இப்ப இந்த உறையூர் பட்டினத்தை வென்று மங்கையர்க்கரசியை மணமுடித்து அங்க பாண்டிய நாட்டுக்கு போயிடுறான். அங்கே அங்கே நம்மளுடைய கூன்பாண்டியன் தழுவி இருக்கிறது சமண மதம், மங்கையர்க்கரசியார் சைவ மதம் தழுவி இருக்கிறார்கள். அப்ப அவங்களுக்கு அந்த அரண்மனைக்குள்ள அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கறாங்க. இந்த சமணர்கள் வந்து கூன்பாண்டியனை கைகளிலே போட்டுக்கொண்டு எங்கெல்லாம் சைவ அடையாளங்கள் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் துன்புறுத்துவது, கசையடி போடுவது, சாம்பலை பூசாதை என்பது. அதனாலதான் அந்த சைவத்தில் மட்டும் சொல்லுவாங்க, அந்த நெத்தி நிறைய அள்ளி பூசுங்கன்னு. அதை அள்ளி பூசுங்கன்னு நம்ம ஆன்மீகவாதின்னு இன்னொரு ஆன்ம ஆன்மீகவாதி காட்டுறதுக்கெல்லாம் இல்லை. ஒரு இந்துவே இன்னொரு இந்துவுக்கு காட்டுவதற்கு அல்ல, ஒரு இந்தியனை இன்னொரு இந்தியனை காட்டுவதற்கு அல்ல. அது சமண மதத்துக்காரனுக்கு அதை காட்டணும். அதனாலேயே அள்ளி பூசுங்க பூசுங்கன்னு அது மருவி வந்தது. அதுபோல இந்த நம்ம கூன்பாண்டியனை கைகளிலே வைத்து கொண்டு இந்த சமணர்கள் எங்கெல்லாம் வந்து சைவம் தலைத்தவங்க சிவாலயங்கள் இருக்கிறதா அதை இழுத்து மூடுவது, இழுத்து மூடிய கோயில்களை இடிப்பது, அது மாதிரி நிறைய சிவனடியார்களை எல்லாம் துன்புறுத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த நேரத்துல தான் நம்மளுடைய அப்பர் சுவாமிகளும் நம்மளுடைய திருஞான சம்பந்தர் சுவாமிகளும் வேதாரண்யத்துக்கு வராங்க. பாண்டிய நாட்டு எல்லை. வேதாரண்யம் என்பது திருமறை காடு. வேதம்னா மறைநூல், அதுதான் திருமறை காடு. அந்த காலத்துல பெயரெல்லாம் மாத்துனாங்க. இப்ப புஷ்பராஜ்னு அந்த காலத்துல பேர் வச்சிருவாங்க, அதை மலர் மன்னன்னு இப்ப பேர் மாத்துவாங்க. அதுபோல அந்த வேதாரண்யத்துல வந்து அங்க தங்கி இருக்கிறாங்க. அப்ப இந்த மங்கையர்க்கரசி என்ன செய்யறாங்க, எப்படியாவது இங்க சைவம் தலை தோங்க வேண்டும், நம்மளுடைய கணவர் கூன்பாண்டியன் கண்மூடித்தனமாக சமணர்களை ஆதரிக்கிறார். அப்ப இந்த இடத்துல சைவம் தலை தோங்கணும்னா திருஞான சம்பந்தரை போன்றவர்கள் இந்த மண்ணிலே வந்து அவர்கள் வந்து பதிகம் பாட வேண்டும், சிவனுடைய பெருமைகளை எடுத்து பேச வேண்டும். பேசுகிற பொழுது எல்லாரும் மறுபடியும் மதம் திரும்புவார்கள் என்கிற ஆசை அவருக்கு. அப்ப கூன்பாண்டியனுடைய அமைச்சரவையிலேயே குலச்சிறையார் நாயனாரும் இருக்கார். இப்ப பாருங்க, அந்த ஒரு அரண்மனைக்குள்ள மூணு நாயன்மார் இருக்காங்க. ஒண்ணு இப்போது கூண்டு பாண்டியனாக இருந்து எதிர்காலத்திலே நின்ற சீர் நெடுமாறனாக போறவர் நாயன்மார். அந்த கூன்பாண்டியன் அமைச்சரவையிலே இருக்கிற குலச்சிறையார் ஒரு நாயன்மார், மங்கையர்க்கரசியார் ஒரு நாயன்மார். இப்ப மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் ஒரு திட்டம் போடுறாங்க. எப்படியாவது நம்மளுடைய உள்ள கிடக்கையை திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு சொல்லிவிட வேண்டும். அந்த ஞான குழந்தையினுடைய பிஞ்சு பாதங்கள் இந்த பாண்டி மண்டலத்திலே பட்டால் இங்கேயும் சைவம் தலை தோங்கும் என்கிற ஆசை வந்து ஒரு பல்லக்கை ரெடி செய்து தயார் பண்ணி கொண்டு போறாங்க. இவர்கள் வருவதே அனுபூதியிலேயே அவர் உணர்றாரு. அப்ப அங்க போய் வேண்டுறாங்க, நீங்க இது போல எங்க மண்ணுக்கு வரணும், இது போல எங்க சைவ சமணர்கள் வந்து மன்னரை கைக்குள்ளே போட்டுக்கொண்டு எங்கே பார்த்தாலும் சைவர்களை துன்புறுத்துகிறார்கள், அதுல இருந்து நீங்க தான் வரணும், அந்த மண்ணுக்கு நீங்க வந்து நம்ம சிவ அற்புதங்களை நிகழ்த்தினால் மக்கள் மனம் மாறுவார்கள், மன்னர் மனம் மாறுவார் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். அப்ப அப்பர் சாமிகள் பக்கத்துல இருந்து சொல்றாரு, சமணர்களோடு எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. என்ன வந்து சுண்ணாம்பு காலையில வச்சாங்க, பதிகம்பாடி குளிர்வித்தேன், பால்ல விஷம் வச்சு கொடுத்தாங்க, பதிகம்பாடி அமுதமாக மாற்றினேன், கல்லை கட்டி கடலிலே இறக்கினார்கள், பதிகம்பாடி அதையே தோணியாக மாற்றி கரையேறி வந்தேன். இப்படிலாம் சமணர்கள் ரொம்ப கொடுமையானவங்க. இந்த நேரத்திலே நாளும் சரியில்லை கோளும் சரியில்லை, போக வேணாம்னு அப்பர் சுவாமிகள் சொல்றார். ஏன்னா அப்பர் சுவாமிக்கு வயசு எண்பது எண்பத்தி ஒண்ணு, நம்ம திருஞான சம்பந்தருக்கு பதினஞ்சு பதினாறு வயசு தான். அந்த இளங்கன்று பயம் அறியாது என்பார்கள் இல்லையா? இப்ப ரோட்ல ஒரு கயிறு கிடந்ததுன்னா வயசானவங்க போகும்போது பாம்புன்னு தாண்டி போவாங்க. அதே பதினாறு வயசு பையன் போனான்னா பாம்பு குறுக்கு வந்துச்சுன்னா கயிறுன்னு தாண்டி போடுவான். அந்த பயம் அப்பர் சுவாமிகள் அதை சொல்லுகிறார். அப்பதான் சொல்றார், நாள் என்ன செய்யும் கோல் என்ன செய்யும் என்று பதிகம் பாடிவிட்டு வாருங்கள் நானும் உங்களுடைய வருகிறேன் என்று சொல்லி மங்கையர்க்கரசியாரோடும் குலச்சிறையாரோடும் பாண்டிய நாட்டை நோக்கி வருகிறார். வந்த உடனே இவர் உள்ள நுழைஞ்சிட முடியாது பாண்டிய நாட்டுக்குள்ள. எங்க பார்த்தாலும் சமணர்கள், அந்த போர்ப்படையில சமணர்கள், ஒற்றர்களா சமணர்கள். அப்ப குலச்சிறையார் என்ன செய்யற, நான் பாதுகாப்பாக இங்கே ஒரு இடத்துல தங்க வைக்கிறேன், நீங்க இங்கேயே இருங்க, நான் பொழுது புலர்ந்த பிறகு மன்னரிடம் எடுத்து சொல்லி அதற்கு பிறகு நான் உங்களை அழைத்து செல்லுகிறேன். மன்னர் பார்வையில் படுவதற்கு முன்னால் சமணர்கள் பார்வையில பட்டால் நம்ம உயிருக்கு தீங்கு ஏற்படும் என்று சொல்லி அங்கே தங்க வைத்து விட்டு sivan அடியார்கள் கூட்டத்தோடு திருஞான சம்பந்தரை தங்க வைத்து விட்டு அரண்மனைக்கு திரும்புகிறார்கள். சமணர்களுக்கு செய்தி போகிறது.
இது போல ஒருத்தன் வந்திருக்கிறான், சைவ மதத்தை சமணத்தை பழித்து சைவத்தை தலைத்தோங்க வைப்பதற்காக இங்கே வந்திருக்கிறான். அவன் மக்கள் மத்தியிலே நச்சு கருத்துக்களை விதைத்து விட்டால் மக்கள் எல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிராக, மன்னருக்கு எதிராக கிளர்ந்து எழக்கூடும். நாளைக்கு அரண்மனையே சூறையாடுவார்கள், அரண்மனை கஜானாவையே சூறையாடுவார்கள். அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது, ஏதாவது செய்ய வேண்டும் அண்ணா என்று சமணர்கள்லாம் சேர்ந்து மூளைச்சலவை செய்கிறார்கள். அப்ப மன்னர் உத்தரவு போடுறாரு, அந்த மடத்தை கொளுத்துங்கன்றார். மடத்தை கொளுத்துங்கன்னு உடனே எல்லாம் இந்த சமணர்கள் எல்லாம் ரொம்ப பெரும் மகிழ்ச்சியோடு ஒரு விசச்செடியை வேரோடு புடுங்க போகிறோம் என்று சொல்லி திருஞான சம்பந்தர் தன் சீடர்களோடு தங்கியிருந்த அந்த திருமடத்தை தீயிட்டு கொளுத்துகிறார்கள். எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க ஒவ்வொருத்தரா. ஐயோ நெருப்பு வருது. அப்பயும் திருஞான சம்பந்த சுவாமிகள் ரொம்ப பொறுமையா தான் போடுறாரு. பைய பைய பாண்டியனிடம் செல்கன்னு அப்படிதான் அவர் சொல்றாரு. அதாவது இந்த வெப்ப நோய், இந்த வெப்பமானது எவன் ஏவி விட்டானோ அவனையே சேர கடவன்னு பதிகம் பாட்டார். இப்ப இந்த வெப்பமானது வெப்ப நோயாக கூன்பாண்டியனை தாக்குகிறது. அப்புறம் அடுத்த நாள் எல்லாருமே உயிரா இருக்கிறாங்க. இது குலசேகரருக்கு ரொம்ப குலச்சிறையாருக்கு மகிழ்ச்சி, மங்கையர்க்கரசியாருக்கு ஆனந்தம். நல்ல வேளை நாம கூட்டிட்டு வந்தோமே, இந்த தெய்வ குழந்தை, ஞானப்பால் குடிச்ச குழந்தையாச்சே, இவர் வந்து நம்ம பலி கொடுக்க இருந்தோமே, இந்த சிவசக்தியினால் அவருடைய தவ வலிமையினால் மீண்டு வந்து விட்டாரே என்று வந்த பிறகு இப்ப சமணர்கள் மன்னர் மூலியமாக போட்டிக்கு அழைக்கிறார்கள். அவர்களை போட்டிக்கு அழைச்சு ஒப்புக்கொள்ளுகிறார் திருஞான சம்பந்தர், ஒப்புக்கிறார். அப்ப சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் அந்த எந்த வேதம் சிறந்தது என்பதை நம்ம பார்க்கணும். அதுல நம்ம அனல்வாதத்திலையும் புனல்வாதத்திலையும் ஈடுபட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்ப ஞான சம்பந்தர் ஒரு பாடலை எழுதி, பதிகத்தை எழுதி தீயிலே போடுகிறார். அந்த காஞ்ச ஓலை மரத்துல இருந்து வெட்டும் போது எப்படி ஆகுமோ அது மாதிரி பச்சையாகுது, பச்சை ஓலையாகுது. சமணர்கள் எழுதி போட்டது கருகி சாம்பல் ஆயிடுச்சு. சாம்பலை கையில வச்சு நிக்கிறாங்க. எல்லாருக்கும் திக்குன்னு இருக்கு. ராஜாவுக்கு மெல்ல அந்த உடம்பு குளிர ஆரம்பிக்குது. வெப்ப நோயினால இருக்கவன் திருஞான சம்பந்தர் பக்கத்தில் இருக்கிற பொழுது அவனோட உடல் அப்படியே மெல்ல குளிர்ச்சி அடையுது. இந்த அற்புதத்தை பார்த்து இந்த மெய் சிலிர்க்குதுங்கிறாங்கல்ல, அந்த சிலிர்ப்பு ஏற்படுது. அப்பயும் சமணர்கள் சொல்றாங்க, நீ வந்து அனல்வாதத்துலதான் இவர் எங்களை ஜெயிச்சாரு, புனல்வாதத்துல இவர் ஜெயிக்க முடியுமா?
என்று கேட்கிறார். அப்பதான் அந்தணர் வாழ்கன்னு சொல்லி வைகை ஆத்துல போடுறாரு அந்த ஓலைச்சுவடிய. அந்த ஓலைச்சுவடி நீரை எதிர்த்து போகுது, நீந்தி போகுது. அதுக்கப்புறம் குலச்சிறையார் ஓடி போய் அதை நீந்தி எடுத்து வருகிறார். அதுல ஒரு வார்த்தை எழுதுகிறாருங்க, வேந்தனும் வெல்கவேன்னு எழுதுறார். அவர் வார்த்தை பழிக்காம இருக்குமா? கூன் பாண்டியனுக்கு கூன் அப்படியே நிமிர்ந்து போகுது, நிமிர்ந்துருச்சு. அப்பயே அவர் நின்ற சீர் நெடுமாறன் ஆவறார். அடுத்த கட்டம் தான் நாயன்மாரா அவர் ஆகணும். இப்ப என்ன பண்றாங்க, இந்த வெப்பு நோய் தாக்கிடுச்சு இல்ல, இப்ப மன்னருக்கு அந்த வேதனை இருக்கு. அரண்மனை வைத்தியரை பார்த்தாச்சு, அண்டை மாநிலத்திலிருந்து வைத்தியர்கள்லாம் பார்த்தாச்சு. நான் உங்க சமண மதத்தை நம்பிதானே வந்தேன், உங்க சமண மதத்துல என் நோயை குணப்படுத்தக்கூடிய மந்திரங்கள் ஏதும் இல்லையா, வேதங்கள் ஏதும் இல்லையா, இல்ல சமண மதமே சக்தியற்றதா, எப்படியாவது என்னுடைய நோயை குணப்படுத்தணும்னு எல்லாரையும் பார்க்கிறார். இவனுங்க வந்து சீடர்கள் குருமாரை பார்ப்பதும், குருமார்கள் அவர்களுக்கு மேலே தீட்சை பெற்றவர்களை பார்ப்பதும், மொத்தமாக எல்லாருமே கைவிட்டுறாங்க. சமண குருமார் கைவிடுறாங்க, சமண சீடர்கள், சமண துறவிகள், சமண வைத்தியர்கள் எல்லாம் கைவிட்டுட்டாங்க. இறுதியாக யார் நிற்கிறது? திருஞான சம்பந்தர் தான் நிற்கிறார். அப்ப இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மங்கையர்க்கரசியார் என்ன சொல்றாரு? திருஞான சம்பந்தர் நினைத்தால் உங்களுடைய வெப்பு நோயை குணப்படுத்தி விட முடியும் என்று சொல்லுகிறார். அப்ப சமணர்கள் அதுக்கும் போட்டிக்கு வராங்க. அப்ப மன்னர் என்ன செய்யறாரு? திருஞான சம்பந்தர் வரட்டும், நீங்க சமண குறவர் மாதிரிலாம் வாங்க, என்னுடைய வலது பாகத்தை குணப்படுத்த வேண்டியது திருஞான சம்பந்தருடைய பொறுப்பு, என்னுடைய இடது பாகத்தை குணப்படுத்த வேண்டியது சமணருடைய பொறுப்புன்னு உட்கார்ந்துட்டார். நல்லா படுக்க வச்சு பதிகம் பாடுறாரு. மந்திரமாவது நீரு என்று சொல்லி அந்த விபூதி நீரை எடுத்து, திருநீரை எடுத்து அவர் மேனி முழுவதும் பூசுகிறார். அப்படியே அந்த வெப்பு நோயினால கொப்பளம் கொப்பளமாக கொதித்து கிடந்த உடம்பு குளிர்ச்சி ஆகுது. இந்த பக்கம் சமணர்கள் மந்திரம் ஓதிக்கிட்டு இருக்கான், விசிறி விடுறான், என்னென்னவோ பண்றான். அந்த இடம் அப்படியே வெப்பமா இருக்கு, நரகமா இருக்கு. அதுலயே அவர் புரிஞ்சுக்கிறார், இது சமணத்துல ஒண்ணுமே இல்லடா, சைவம் தான் சொல்லி திருஞான சம்பந்தரை முழுமையாக சரணாகதி அடைந்து, மேனி முழுதும் எனக்கு திருநீரை பூசி என்னை இந்த மதத்திலே, சைவ மதத்திலே இணைத்துக் கொள்ளுங்கள், sivan என்னை ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லி பிறகு திருஞான சம்பந்தர் அவருடைய உடம்பெல்லாம் திருநீர் பூசி குணப்படுத்தி மெல்ல அவரை sivan அடியாராகவே ஆக்குறாரு. அதுக்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய காதல் உண்டாயிடுது. அரண்மனையாவது ம மனை மாட்சியாவது, நானும் உங்களுடைய வந்துடுறேன் திருஞான சம்பந்தமூர்த்திகளுடைய கிளம்ப பார்க்கிறார். அப்பதான் அவர் சொல்றாரு, இல்லை இப்பதான் இங்க சைவத்துக்கு காவல் கிடைச்சிருக்கு, நீயே இவ்வளவு நாள் சமணத்துல இருந்த சமணத்துல இருந்து இங்க வந்துட்ட, உன்னுடைய ஆயுள் காலம் வரை இங்கேயே இருந்து சிவ ஆலயங்கள் பல கட்டு பல கும்பாபிஷேகங்கள் நடத்த எல்லா இடத்துலையும் ஆன்மீகம் தலை தோங்க செய்ய வேண்டும் என்று ஆசீர்வதித்து திருஞான சம்பந்தமூர்த்தியார் விடைபெறுகிறார். அதுக்கு பிறகுதான் எல்லாத்தையும் கழுவேற்றுறாங்க. சமணர்கள் பாதி பேர் தப்பிச்சு போறாங்க, பாதி பேரை கழுவேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் இந்த சைவம் அந்த மண்ணிலே தழைத்து வருகிறது. நாம் பார்த்து கொண்டிருப்பது கேட்டுக்கொண்டிருப்பது ஏழாம் நூற்றாண்டினுடைய கதை. இந்த ஏழாம் நூற்றாண்டினுடைய குறிப்போடு இவர் எங்குமே இல்லை. நம்ம இதனுடைய வேர்களை தேடி, செப்பேடுகளை தேடி, கல்வெட்டுகளை தேடி, அறிஞர்களுடைய குறிப்புகளை தேடி, முனைவர்களுடைய புஸ்தகங்களை எல்லாம் தேடினாலும் எல்லாவற்றிலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம ஒரு வண்ண ஓவியமாக பூசிதான் இந்த வரலாறுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதையும் நாம் தவற விட்டுவிடக்கூடாது. போன நூற்றாண்டு கதை நாம் சொல்லிக் கொண்டிருப்பது ஏழாம் நூற்றாண்டு கதை. பதிமூன்று நூற்றாண்டுகள் கடந்து பதினாலு நூற்றாண்டுகள் கடந்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த நின்றசீர்நெடுமாறன் கூன்பாண்டியனாக இருந்தவன் வேந்தனும் வெல்க என்று ஞானசம்பந்தர் பாடியதாலே நிமிர்ந்தது, கூன் போயிடுச்சு. அதே போல வெப்பு நோயால் அவதி ஒட்டிக்கிட்டு இருந்தவன் சிவனுடைய திருநீரை அள்ளி பூசி மந்திரமாவது நீரு என்று பதிகம் பாடியதனாலே அந்த வெப்பு நோயிலிருந்தும் குணமடைந்து அதற்கு பிறகு அந்த மண்ணிலே சைவம் தலைத்தோங்க உதவி செய்தான். இப்ப இதுல நாலு நாயன்மார்கள் வந்துட்டாங்க பாருங்க. இந்த பக்கம் குலச்சிறையார் அமைச்சர், மங்கையர்க்கரசியார் பெண்மணி, ஆஹ் நின்றசீர்நெடுமாறன், அப்புறம் நம்மளுடைய திருஞான சம்பந்தர். இப்படி நாலு பேரும் அந்த ஒரு இடத்துல சங்கமிச்ச வரலாறு இந்த பதிவுகளிலே உண்டு. அதனால அந்த பதினெட்டு பத்தொன்பது இருபதுகள்லாம் மீட்டு கொடுத்துட்டாங்க. பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல தான் சேக்கிழார் பெருமான் அதை தொகுத்து எல்லாத்தையும் பாடுகிறார். அதற்கு முன்னாலேயே வந்து அப்பர் சுவாமிகள் வந்து அதை திருத்தொண்டர் தொகை, அதுதான் திருத்தொண்டர் புராணமானது, திருத்தொண்டர் திருவந்தாதியானது. அதற்கு பிறகுதான் சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம். பெரிய புராணம்னா கதை பெருசா இருக்கணும் இல்லை, பெரியவர்களுடைய புராணம். சம குறவர்கள் நால்வர்னா குறவர்கள்னா பெரியவர்கள், ஞானிகள் என்று குறிப்பது. அந்த வகையில் தினமும் நான் வந்து நாயன்மார்கள் குறித்து ஏறக்குறைய இப்போ நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது பேர் பற்றி சிந்தித்து விட்டோம். இதில் நம்ம ஆலயத்தில் உள்ள சிலைகள் வரிசைப்படி பார்க்காமல் அகர வரிசைப்படி பார்த்து கொண்டு வந்ததிலே இப்போ நா வரிசை வந்திருக்குது. நின்றசீர்நெடுமாற நாயனார். விரைவில் நாம் இந்த நாயன்மார்கள் குறிப்பு, இந்த குறிப்பை நிறைவு செய்துவிட்டு ஒன்றாம் திருமுறையிலிருந்து பனிரெண்டாம் திருமுறை வரை நாம் பார்த்து விட வேண்டும். பார்த்து தினமும் அந்த ஒவ்வொரு திருமுறையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது பேர் அவா அவாவாக இருக்கிறது. அதற்குண்டான ஞானத்தையும் சக்தியையும் எல்லாம் வல்ல ஈசன் நமக்கு அருள்வான் என்று நம்புகிறோம். கேட்ட நீங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே எந்த லட்சியங்களையெல்லாம் நீங்கள் இருபத்தி மூணிலே அடைந்தீர்களோ அந்த லட்சியத்தை எல்லாம் ரெண்டாயிரத்தி நாலிலே காப்பாற்றிக் கொள்ளவும், ரெண்டாயிரத்தி மூணிலே அடையாத லட்சியங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே அடையவும் உங்களை எல்லாம் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.